திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் பேரியக்கமும் ஒரு காலத்துல
நீயா நீயா நீயா
நீங்களா நீங்களா
வெவ்வேறு பாதைகளை பயணிச்சிருந்தாலும், ஆனால்
ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
நீ தனியா போ, நான் தனியா போறேன்.
இன்னைக்கு நாட்டுடைய நன்மைக்காக, நாட்டினுடைய நலனுக்காக,
உடம்பு துடிக்குதுயா. இந்த தேசத்துக்காக, இந்த நாட்டுக்காக நான் ஏதாவது செய்யணுமையா?
தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, அதையும் தாண்டி இந்திய நாட்டினுடைய ஒற்றுமைக்காக
ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம். சொல்லுங்கய்யா. இந்த நாட்டுக்கே ஓடி போய் என்னங்கய்யா? அதான்யா நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா நீங்க.
ஒரே அணியில அதே சிந்தனையோடு நாம் பயணித்துக் கொண்டிருப்பது தான் குறிப்பிடத்தக்கது. அதிலேயும் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய இளம் தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள்
அப்பாடா.
வாக்காளர் அதிகார யாத்திரை நடத்தக்கூடிய my dear brother Rajiv Gandhi அவர்களே, my dear brother Rajiv Gandhi அவர்களே,
அதெல்லாம் எனக்கு கண்ணு முன்னால வந்துவோமா இல்லையா?
தனிப்பட்ட முறையில என் மேல காட்டக்கூடிய அன்பை அதை என்னால வார்த்தைகளால சொல்ல முடியாது.
விட்டா ஒரே அடியா போறிய, பாசத்தை ரொம்ப காட்டி என்ன மூழ்கடிச்சிடாத.
மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் நான் பேசுகிற போது, விழிக்கிற போது யாரையும் சகோதரர் என்று நான் சொன்னது கிடையாது. ஆனால் ராகுல் காந்தியை பற்றி மட்டும் நான் விழிக்கிற போது அருமை சகோதரர் என்று நான் சொல்லுவது காரணம் என்ன?
இனிமே நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா பழகலாம்.
நம்ம ரெண்டு பேருமா?
அவர் என்ன அண்ணன், மூத்த அண்ணன்.
அண்ணனா இருக்க போறியா?
நீ தம்பியா இருக்கும்போது
அதான் நீ அண்ணனா இருந்துக்கிறேன்னு சொல்ற.
நீ தம்பியா இருக்கும்போது நீயே தம்பியா.
எப்ப பார்த்தாலும் இந்த போன்ல பேசும்போது சரி, நேரா பார்க்கிற போது my dear brother என்று தான் சொல்லுவார். ஆக அந்த அதை தான் என்னால் மறக்கவே முடியாது. இதுக்காக சொல்றேன்னா இந்த அளவுக்கு
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா யாரா நீ?
அரசியல் அமைப்பு மட்டுமல்ல, கொள்கை உறவாகவும் வலுப்பெற்று இந்தியாவோட கொள்ளாக இன்றைக்கு எதிரொலிச்சு கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
A few moments later.
அப்பொழுது ஏற்பட்ட அந்த கூட்டணியிலிருந்து விலகுவதற்கு என்ன
காரணம்?
கூட்டணிக்கு ஒரு பயலும் வரல, அதன் காரணம்
காரணம் இலங்கையில் தமிழர்கள் படக்கூடிய கொடுமைகள், மீனவர்களுடைய பிரச்சனை, காமன்வெல்த் மாநாட்டிலே பங்கேற்க கூடாது என்று ஒரு சூழ்நிலை வந்த நேரத்தில் அதை நாங்கள் வலியுறுத்தி வற்புறுத்தி தலைவர் அவர்களை பல முறை
சரி
ஆக நாங்கள் பொறுத்து பொறுத்து பார்த்தோம். எனவே அந்த சூழ்நிலையில் தான் நாங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து விலகிவிட விடவில்லை.
முதலில் அமைச்சரவையிலிருந்து விலகினோம். அடுத்த கட்டமாக கூட்டணியிலிருந்து விலகி வந்திருக்கிறோம். அதற்கு பிறகு பொதுக்குழுவிலே இனி காங்கிரஸோடு கூட்டணி வைத்துக் கொள்ளக்கூடாது என்ற ஒரு முடிவினை வெளிப்படையாக அறிவித்திருக்கிறோம்.
செக்லாட்ன சுத்தமான உருட்டு.
ஆனால் இப்ப கடைசி வரைக்கும் ஊடகங்கள்ல வந்த பேச்சாகட்டும், இல்லாட்டி டெல்லியில இருந்த தலைவர்களாகட்டும், காங்கிரஸ் கூட மீண்டும் கூட்டணி மலர்வதற்கான வாய்ப்புகள் இருந்தது என்றது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தலையா?
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா?
திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பிஜேபி காங்கிரஸ் ஏதோ தொடர்பு வைத்துக் கொண்டிருப்பது போல ஒரு தோற்றத்தை தொலைக்காட்சியினரும் பத்திரிகை துறையிலும் சார்ந்தவர்களும் அதை திட்டமிட்டு செய்து கொண்டிருந்தார்கள். அது உண்மை அல்ல.
எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
ஐரா, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
காங்கிரஸ் உங்களோடு உறவை தொடர முயற்சி செய்தது, ஆனால் திமுக அவ்வாறு இல்லை என்பதில் உறுதியாக இருந்தது.
பலமுறை முயற்சி செய்திருக்கிறார்கள்.
என்னடா ஓ ஒட்டு வேணா உறவு வேணா.
மனிதர்களுடைய நலனை விட நாட்டினுடைய நலன் தான் முக்கியம் என்ற அந்த உணர்வோடு அந்த நட்புறவு இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
பெரிய ஜென்டில்மேன் மாதிரி.
இந்த புரிதலும் கொள்கை உறவும் நிச்சயம் இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை காப்பாற்றும், அது உறுதி.
தமிழ்நாட்டில் இல்ல, இந்த உலக வரலாறுலயே பொது இடத்துல உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு சொல்லி ஒரு மேடை போட்டு மேடையில கட்டில் போட்டு படுத்துக்கிட்டு வெளியா தலையில ஒண்ணு கால்ல ஒண்ணு.
என்னது? எது?
தலையில ஒண்ணு கால்ல ஒண்ணு. நீ வேற ஏதோ நினைச்சீங்களோ? ஏசி.
அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
இதெல்லாம் ஒரு பெருமையா?
அன்னைக்கு இந்திரா காந்தி அம்மா என்ன பேசினாரு? நான் விதவைகள் பென்ஷன் திட்டத்தை மாநிலத்தை அறிவிச்சிருக்கிறேன், இந்திரா காந்தி விதவை தான், விதவை பென்ஷன் தரணும்னு சொல்லி இந்திரா காந்தியை பேசி வந்தார் கருணாநிதி.
The next day.
துபாயில நம்ம இருந்த ரேஞ்சுக்கு இங்க பெரிய மனுஷன் பேசுற.
முன்னேற்ற கழகம் நீடிப்பது தமிழினத்திற்கு இழைக்கப்படும் பெரும் தீமை என்பதால் திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய அமைச்சரவையில் இருந்தும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் இருந்தும் உடனடியாக விலகிக் கொள்வதென முடிவு
ஓ, கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாரு இவரு.
செய்யப்பட்டு அறிவிக்க அறிவிக்கப்படுகிறது.
சோரி முடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குறா இது.
வர இருக்கக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி அமைப்பதற்கு
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
நாங்கள் முழு ஒத்துழைப்பு தருவோம் என்ற அந்த நம்பிக்கையை தந்துவிட்டு சென்றிருக்கிறார். ஆறு தேர்தலின் போது தமிழ்நாட்டை பாஜக அதிமுக கும்பலிடமிருந்து பாதுகாப்பதற்கான தேர்தல்.
ஐயா எல்லாம் காப்பாத்துங்க ஐயா.
யாரா அவன்? யாரா காப்பாத்துறது?
இரண்டாயிரத்து இருபத்தாறுல திமுக இடமிருந்துதான் தமிழ்நாட்டை காப்பாதனும்.
அட என்ன கன்றாது, ஏன் இதுக்குள்ள இருக்க?
திமுகவுக்கு ஓட்டு போட்டு
மாட்டிக்கிட்ட வெளியில வரவே முடியலடா.
அட கர்ம முடிச்சவனே.
திமுக வந்து இன்னும் ஒரு வருஷம் இருந்துச்சுன்னா தமிழ்நாடு அழிஞ்சிருங்க.
சூரியன் வந்தா அடுத்து பிச்சை தான் எடுக்கணும் தமிழ்நாடு பூரா. இந்த ஆட்சியே சரியில்லை, முழுக்க முழுக்க சரியில்லை.
இல்லை, இந்த ஆட்சி வந்து சுத்தமாக வேண்டாம்.
ஐந்தாண்டு காலம் வளப்படுத்தப்பட்ட தமிழ்நாட்டை
அது எங்கப்பா இருக்கு? உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க.
கலைஞரின் உடன்பிறப்புகள் நினைச்சதை செஞ்சு காட்டுவாங்கன்னு புரிய வைக்கணும்.
இந்த லட்சணத்துல ஒரு இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆளணுமாமா தமிழ்நாடு அப்படியே எழுதிருவாங்க, பில்டிங் ஃபுல்லா எழுதிருவாங்க. Karunanidhi mall, Karunanidhi cinema theatre, Karunanidhi platform, Karunanidhi கக்கூசு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
கருணாநிதி வந்து ஒண்ணுக்கு போற இடம் எல்லாம் மூத்தரம் இங்கே தேயவும், கருணாநிதி இடம் இங்கே பான் பராக்கு போட்டு துப்பவும். இது
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
கருணாநிதி இடம்,
கருணாநிதி குடிப்பகம்.
கருணாநிதி குடிப்பகம், படிப்பகத்துல வைக்கிற குடிப்பகத்தை கருணாநிதி குடிப்பகம் எல்லாம் வச்சுட்டு இவங்க ஆட்சியில ஆடிக்கிட்டு இருக்காங்க.
நான் சொன்னதை அவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க.
கிட்டு போ போ அண்ணே, தாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போ போ.
நான் கேட்டுக்கொண்டதை சொல்லுங்க. ஒவ்வொரு தொண்டரையும் நான் விசாரிச்சதாக சொல்லுங்க.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
நான் உழைக்க சொன்னதை சொல்லுங்க. நான் அவங்களை நம்பித்தான் இருக்கேன்னு சொல்லுங்க.
நீங்க பயந்து நான் பார்த்ததே இல்லையே.
அதெல்லாம் நிறைய பயப்படுவேன். வெளியே தெரியாம சாமர்த்தியமா என்ன பண்ணாலும் உங்களுக்கு தெரியல.
தொண்டர் இருக்கிற தைரியத்தில் தான் தலைவர் இருக்கிறான்னு மறக்காம சொல்லுங்க. நன்றி.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார். சரி.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
சோலி முடிச்சு. பாஸ்.
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்றா.
வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.